சார் வரேன். ஐ மீன் பிரின்சிபல் சார் வரேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவீங்களா?
இது பிரின்சிபல்.
ஓகே, நான் தான் பிரின்சிபல் சார் வேணாம்.
எல்லாம்
ஹாப்பி மார்னிங் சார் இப்படி சொல்லுவீங்களா எல்லாரும்?
Happy morning sir.
Happy morning sir. Happy morning childrens. நீங்க எல்லாம் இப்போ என்ன பண்ணுவீங்க? ஓகே, அங்க மேம் என்னமோ பார்த்துக்கிட்டு இருந்தேனே, அங்க மேம் என்ன அவ்வளோ கோவமா இருக்காங்க. நீங்க எல்லாம் விளையாட வந்தோடனே அப்பாடா இந்த பிள்ளைங்க எல்லாம் போயிட்டாங்கண்டு. உங்க மேம் என்ன அவ்வளோ கஷ்டமா படுறாங்க?
சார், இவங்க என்னமா சார் பண்ணாங்க? எங்களை வச்சு பண்றாங்க சார். இப்போ கூட பாத்தீங்களா, குப்பையாக்கி வச்சுக்கிறாங்க பாருங்க கிளாஸ்.
அது என்ன இது கிண்டர் கார்டன்னா அப்படி தானே இருக்கும். கிண்டர் கார்டன்னா டாய்ஸாக தானே இருக்கும். அதனால தான் அதுக்கெல்லாம் கிண்டர் கார்டன் பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க விளையாட்டு தானே செய்வாங்க. கிட்ஸ் எல்லாருமே என்னம்மா பண்ணும்? படிக்க கூப்பிட்டாங்கன்னா போய் உட்காந்து படிக்கணும். படிக்க மேம் சொல்லதெல்லாம் சொல்லிக்கிட்டே விளையாண்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. இல்லைன்னா நாங்கள் டாய்ஸு எல்லா டாய்ஸும் எடுத்து போய் குப்பையில் போட்டுருவோம்.
சார், ஆனா இவங்க என்னமா சார் பண்றாங்க?
ஓகேயா?
படிக்கிறாங்க, ஆனா படிக்கும் போது பபுள் கம் சாப்பிட்டுக்கிட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சார்.
அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, யார் யாரும் அப்படி பண்ணீங்களோ அவங்களை எல்லாம் ஸ்கூல்ல இருந்து விலக்கிட வேணாம்.
Okay sir.
இனிமே good boys and good கேர்ளாக இருக்கணும்னு சொல்லி நானும் போயிட்டேன்.
சரி சார், சரி.
சொல்லு.
சரி சார்.
சொல்லு, குட் பாய் குட் கேர்ளாக இருக்கணும்னு சொல்லு.
குட் பாய் குட் கேர்ளாக இருக்கணும்.
ஒரு.
Okay sir.
நான் போயிட்டேன். நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். இல்லை நாங்கள் ஸ்கூல்ல இருந்து விளக்கிறேன் இப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா.
சரி சார்.
எப்படியோ நியூஸ் நான் இனிமே நான் இதை மாதிரி ஒரு நியூஸ் நான் கேட்கவே கூடாது இனிமே. ஓகே, பாய்.
சரி. சரி சார், சொன்னதை கேட்டீங்கல்ல? அப்படி பண்ணவங்களை எல்லாம் வெளி.